வீட்டுக்கு வந்து நம்ம சாமியை கும்பிடுன்னு கும்பிட ஆரம்பிச்சோம். அதனாலதான் இந்த ஒரு இந்த தமிழ்நாட்டில தான் இந்தியாவிலேயே விநாயகர் சிலையை ரோட்ல வச்சு உடைச்சாங்க. விநாயகர் சிலையை உடைப்போம் அப்படின்னு ஒரு இயக்கமா ஆரம்பிச்சே உடைச்சாங்க. ஒரே ஒரு சிலையை ஒரு இடத்துல உடைச்சாங்க. ஆனா விநாயகர் பார்த்தாதான் ரொம்ப சைலண்ட் காடு, அமைதியா இருப்பார். அவர் எத்தனை வருஷம் கழிச்சு விஸ்வரூபம் எடுத்து திருப்பி அடிக்கிறார் பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் விநாயகர் ஊர்வலமாக தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கிறாருன்னா இன்னைக்கு இந்த விநாயகருடைய வலிமை எப்படின்னு பாருங்க. நமது பக்தியினுடைய வலிமையை பாருங்க, விநாயகருடைய எழுச்சியை பாருங்க. நாம் எல்லாம் இந்துக்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒவ்வொரு இந்துவும் ஒரு ஜாதியில பிறந்திருக்கான். ஒவ்வொரு இந்துக்கும் ஒரு ஜாதி இருக்கு. அவன் ஒன்னும் ஐயரா இருக்கான், இல்ல நாடாரா இருப்பாரு, இல்ல யாதவா இருப்பாரு, இல்ல நாயுடுவா இருப்பாரு, பட்டியல் சமுதாயமா இருப்பாரு, சௌராஷ்டிராவா இருப்பாரு. ஏதோ ஒரு அடையாளம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதி சான்றிதழ் இருக்கு. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜாதி இருக்கு. இந்த ஜாதி எல்லாம் இருந்தாலும், ஆயிரம் ஜாதி இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நான் இந்துன்ற உணர்வு வேணும்ல, அதுக்குதான் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர், இந்த விநாயகர் நமக்கு இந்துன்ற உணர்வு கொடுப்பார், ஜாதி உணர்வை கொடுக்க மாட்டார். இந்த விநாயகர் தீண்டாமையை ஒழிச்சிடணும்னு சொல்வார். தீண்டாமை புரையோடி போகக்கூடாது, சமுதாயத்துல முற்றிலும் அகற்றப்பட வேண்டும்னு சொல்வார். நாமெல்லாம் என்ன ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நாமெல்லாம் இந்துக்களாக இருக்கணும்னு சொல்வார். இந்த விநாயகர் மதம் மாறுவது தவறு என்று சொல்வார். இந்துவாக வாழ்வது தன்மானம், மதம் மாறுவது அவமானம் என்று சொல்லக்கூடிய விநாயகர் இந்த விநாயகர். இதுதான் இந்த விநாயகருடைய முக்கியத்துவம். அதனால இது வெறும் சாமி கும்பிட்டுட்டு சுண்டல் வாங்கிட்டு கொழுக்கட்டை மட்டும் கொடுத்துட்டு அன்னதானம் பண்ணிட்டு விபூதி பூசிட்டு போறதுக்கு மாத்திரம் இல்லை. இதுக்கு பின்னால இந்து சக்தி இருக்கு. அதனால இந்த மூணு நாள் இங்க பிரார்த்தனை பண்ற சகோதர சகோதரிகள், நீங்க தயவு பண்ணி பிரார்த்தனையை மாத்திருங்க. வீட்டுல போய் என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணுங்க. இங்க இந்த விநாயகரை பிரார்த்தனை பண்றப்ப என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் கும்பிடுங்க. மீனாட்சியை கும்பிடுங்க, மந்த அந்த நம்ம மந்திரி இது நாயகி மந்திர் சுவாமி கோயில கும்பிடுங்க. நானே ஒவ்வொரு இடத்துக்கும் நான் தேர்தலை வேட்புமனு தாக்கல் பண்ணாலும் சரி, தேர்தலை டிக்கெட் கொடுத்தாலும் சரி, நான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறனோ இல்லையோ, நாயகி மந்திரி சுவாமிகள் கோயிலுக்கு போகாம நான் எதுவும் பண்றது இல்லை. தேர்தலில் ரெண்டாம் இடம் வந்ததுக்கு அப்புறமும் நன்றி சொல்றதுக்கு அந்த மந்திரத்துக்கு போய் தான் நன்றி சொல்றேன். அதெல்லாம் பண்ணுவோம். ஆனால் இந்த இடத்துல, இந்த பாலரங்காபுரம் தெருமுனையில இந்த விநாயகரை நாம கும்பிடுறப்போ நமக்கு பிரார்த்தனை ஒன்னே ஒன்னாதான் இருக்கணும். இந்து சமுதாயத்துக்கு சக்தி வேணும். பிள்ளையாரப்பா எங்களுக்கெல்லாம் சக்தி கொடு, உன்னை நம்புற எங்களுக்கெல்லாம் சக்தி கொடு, உன்னை நம்பாதவனுக்கெல்லாம் புத்தி கொடு. அப்படி சாமி கும்பிடணும். எங்களுக்கெல்லாம் இந்துன்ற உணர்வை உருவாக்கு, எங்களுக்கெல்லாம் ஜாதியை கடந்து நாங்கெல்லாம் இந்துன்ற அடையாளத்தை எங்களுக்கு கொடு. இந்த இந்து சமுதாயம் ஒற்றுமையா இருக்கணும். இதை யாரும் ஏளனம் பண்ணக்கூடாது, இதை யாரும் இழிவுபடுத்தக்கூடாது, இதை பற்றி யாரும் அவதூறு பேசக்கூடாது. இந்த சமுதாயத்தை போற வரவெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போறதுக்கு இல்லை இந்துக்கள். அந்த உணர்வை எங்களுக்கு கொடு. எங்க கண்ணு முன்னால இந்து சமுதாயம் ஏளனப்படுத்தப்பட்டால், அவமானப்படுத்தப்பட்டால் குறைஞ்சபட்சம் தட்டி கேட்கறதுக்காக எங்களுக்கு தைரியத்தை கொடு. இதுதான் நமக்கு பிரார்த்தனையா இருக்கும். அந்த பிரார்த்தனைக்கு தான் இந்த விநாயகரை ஞானேஸ்வரன் இங்க வச்சிருக்காங்க. அப்படித்தானப்பா? அப்புறம் மற்றபடி வீட்டுல கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், உடம்பு சரியாகணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சு கும்பிடுவோம், கோயில்ல போய் கும்பிடுவோம். இந்த விநாயகர் சமுதாய விநாயகர், கம்யூனிட்டி காட். அதை சொல்லதான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த சக்தியும் இந்த எழுச்சியும் தேவை. எனக்கு இந்து சமுதாயம் ஒற்றுமைப்பட்டு ஆகணும். இல்லைன்னா தமிழ்நாடு காணாம போயிடும். நமக்கு இருக்கிற அந்த நெருக்கடிகள் ரொம்ப அதிகம். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அது மாத்திரம் இல்லை, விநாயகர் பக்தர்களை மாத்திரம் பார்க்க நான் வரல, எனக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களையும் பார்க்க வந்து நன்றி சொல்வதற்காக வந்திருக்கேன். எனக்கு நல்லா தெரியும், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் போன முறை தேர்தலில் நீங்க எல்லாம் பிஜேபிக்கு தாமரை சின்னத்துல ஐயா மோடி பிரதமர் ஆகணும்னு வாக்களித்தவர்கள் என்பது எனக்கு தெரியும். பாருங்க, வெற்றி பெற்ற கட்சிக்கும் ரெண்டாவது இடத்துல வந்த கட்சிக்கும் வெறும் மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். தெற்கு தொகுதியில மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். அப்படிப்பட்ட எழுச்சி மிகுந்த தொகுதியாக மதுரை தெற்கு தொகுதி இருக்கு. எழுச்சி மிகுந்த தொகுதியா இருக்கு. ஒரு காலத்துல வடக்கு வாழுது தெற்கு ஜெயிதும்பாங்க. அப்படிலாம் இல்லை, இப்ப தெற்கு தான் வாழுது, தெற்கு தான் ஜெயிக்க போகுது. தேசியத்திற்கு ஆதரவாக தெற்கு தொகுதி இருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிறோம். அதனால எனக்கு வாக்களித்த எனது வாக்காளர் பெருமக்கள், சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்வதற்காகவும் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த முறை வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம். ஒவ்வொரு முறையும் வெற்றி வாய்ப்பு இரண்டாம் இடம் வந்த வேட்பாளர் அப்படின்னு வரமாட்டோம். அடுத்த முறை இங்க வரும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் இங்கே வருவோம். பாரதிய ஜனதா கட்சி இங்கே வரும். அதற்கு இந்த விநாயகர் நமக்கு ஆசி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஒவ்வொரு வருஷமும் நான் பார்க்கிறேன், ஞானேஸ்வரன் வந்து இந்த மாதிரி பாலரங்காபுரத்துல இருபதாவது வருஷமா செய்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப எழுச்சியா அந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த விழா கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிற டி எஸ் கே ஞானேஸ்வரன், அவர் மாநில செயலாளர், தமிழ் இலக்கிய பிரிவு பாரதிய ஜனதா கட்சியில, அவருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை நமது அனைவரின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழா கமிட்டியில எஸ் எஸ் ரவீந்திரன் அவங்க இருக்காங்க, சி ஆர் வெங்கடேஷ் இருக்காரு, R R Vijayakumar, N V Ashokkumar இருக்காரு, எல் ஆர் அபிலேஷ் இருக்காரு. அதே மாதிரி விழாவினுடைய சேவையாளர்களாக G G Sivakumar, K S Mahendran, painter மோகன், K G Balaji, Karthik Kannan, M P Ashwin Kumar. இந்த விநாயகர் சிலையை உபயமாக இங்கே கொடுத்திருக்கிற டிஜி குரூப்ஸ் குடும்பத்தார்கள், ஞானேஸ்வரன் அவர்களுடைய மனைவி அன்பு சகோதரி உஷோ உஷா ஞானேஸ்வரன் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாம் இங்கே சந்திப்போம். ஒரு இந்து எழுச்சியோடு நாம் இங்கே சந்திப்போம். அஸ்கி தெங்கா, நமஸ்கார்.
பேரன்புடைய பெரியோர்களே, இந்த பிருந்தாவன தீப கேளிக்கை கோலாட்டம் தீபம் வைக்கல, தீபம் வைக்கணும். சில பேர் கேட்குறாங்க, பாகவதெல்லாம் பாடி மிருதங்கம் ஹார்மோனியம்லாம் இருக்குமே அதை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் ரெக்கார்டு வச்சுட்டு ஆடுறோம். இந்த பையங்க தான் ஒரு ஒரு பாட்டாக செட் பண்றாங்க. இந்த நிகழ்ச்சி பரிசோ நிகழ்ச்சியாக யசோதை வருகின்றார். யசோதை யசோதை யாரு? கிருஷ்ணன் வந்து.